வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை புரிஞ்சுக்காம பிரிஞ்சு போன சில மனுஷங்களை நீங்க நினைச்சு நினைச்சு வேதனைப்படாத நாளே கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க ஏன் நம்மள புரிஞ்சுக்காம விட்டுட்டு போனாங்க, நாம அவங்க கூட நல்லத்தனமா தானே பேசிட்டு இருந்தோம், அவங்க மனசு நோகுற மாதிரி ஒரு வார்த்தை கூட நம்ம பேசியிருக்க மாட்டோமே, ஆனாலும் அவங்க நம்மள புரிஞ்சுக்காம விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த வீடியோவை நீங்க முழுசா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கான ஒரு தெளிவு கிடைக்குங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க உங்களை புரிஞ்சிக்காம விட்டுட்டு விலகி போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாஸ் அவங்களுக்கு தானே தவிர உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க அவ்வளோ பாசம், அவ்வளோ அன்பு, இது எல்லாத்தையும் கொட்டி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்க. ஆனா அதையெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு, அதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெறுற அளவுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிறத மனசுக்குள்ள ஸ்ட்ராங்கா பதிய வச்சுக்கோங்க. விட்டுட்டு போனவங்களை நினைச்சு இதுக்கு மேல வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்களை புரிஞ்சுக்காம விட்டுட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் கெட்டு போன சாதத்துக்கு சமங்க. சோ அதெல்லாம் நீங்க இறுக்கி இறுக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தான் கேடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இதுக்கு மேல விட்டுட்டு போனவங்களை நினைச்சு மன உளைச்சல் படுவீங்களா? யோசிச்சு பாருங்க. மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல மனிதம் இன்னும் இருக்கு அப்படின்னு நம்புங்க. சோ நிறைய பேரு மனிதாபிமானத்தோட இருக்கிறாங்க. சோ நாம கூட யாருக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாது, நாம எல்லாருக்கும் நல்லதுதான் நினைக்கிறோம் அப்படின்னு நல்ல மனசோட நீங்க வேணா இருக்கலாம். ஆனா அந்த மனிதத்தை, அந்த மனிதாபிமானத்தை எல்லார்கிட்டையும் நீங்க எதிர்பார்க்கறீங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம். சில பேரு யாருக்கும் கெடுதல் நினைக்காம எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற மனுஷங்க இருக்கத்தான் செய்யறாங்க, அதை நான் மறுக்கவே மாட்டேங்க. ஆனா எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா இங்க நமக்கு முன்னால ஒரு பேச்சு, நமக்கு பின்னால ஒரு பேச்சு பேசக்கூடிய உலகங்க இது. அதெல்லாம் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு அதையெல்லாம் கேட்டுட்டு மன உளைச்சல் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலம் முழுக்க நீங்க உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை புரிஞ்சுக்காம நம்மள ரொம்ப மட்டம் தட்டி பேசுவாங்க, நம்மள கெட்டவங்க மாதிரி சித்தரிப்பாங்க அடுத்தவங்க முன்னால. சோ அடுத்தவங்க முன்னால உங்களை கெட்டவங்களா சித்தரிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்னதான் நல்ல விஷயங்களை செஞ்சாலும் உங்களை தலையில தூக்கி வச்சுலாம் யாரும் கொண்டாட மாட்டாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க கெட்டவங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அப்படியே இருந்துட்டு போங்க. சோ அதை மாத்துறதுக்காக தேவையில்லாத ஏதாவது விஷயங்கள் செய்யறங்கிற பேர்ல உங்களோட நிம்மதியை நீங்க இழந்துராதீங்க. சோ இதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க என்னடா நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக உங்க வாழ்க்கைய நீங்க கெடுத்துக்காதீங்க. வாழக்கூடிய இந்த கொஞ்ச நாட்ல சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா வாழணும், நமக்கான வாழ்க்கைய நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிறைவோட வாழ்ந்துட்டு போங்க. அதை விட்டுட்டு யாரு என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதையே யோசிச்சு யோசிச்சு உங்களோட லைஃப நீங்க ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. என்னைக்குமே எல்லா எதிர்பார்ப்புகள்லையுமே நம்மளுக்கு கிடைக்கிற பரிசு என்ன தெரியுமா? ஏமாற்றம். எல்லா ஏமாற்றத்திலையும் நம்மளுக்கு கிடைக்கிற பரிசு என்ன தெரியுமா? பக்குவம். எல்லா இடத்துலையும் இதே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நீங்க அனுபவிக்கிறதுக்கு பேரு தான் வாழ்க்கை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ என்னைக்குமே என்னடா லைஃப் போரிங்கா போகுது, ஏமாற்றமா இருக்குது, நாம எதிர்பார்த்தது எல்லாமே ஏமாற்றத்துல போய் முடியுது, நம்ம நம்பின எல்லாரும் நம்மளை கை விட்டுட்டு நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் தயாரா இருக்காங்க, யாருமே நமக்காக இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு சிச்சுவேஷன்ல உங்க மனசு ஒரு விஷயத்த யோசிக்கும். யாருமே நமக்காக இல்ல, யாரும் நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கிறப்பதான் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க ஒருத்தரும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. சோ நான் சொல்றது உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கலாம், நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க லைஃப்ல உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தருமே கிடையாது, யாருமே இல்லைங்க நமக்காக அப்படின்னு நினைக்கிற, அதாவது நம்ம கூட ஒருத்தருமே இல்லாத தனிமையில அந்த வெறுமையில இருக்கும்போதுதான் சில விஷயங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. நமக்காக ஒருத்தரும் கிடையாது, நாம தான் நமக்கு துணை அப்படிங்கிறத அந்த ஒரு தருணத்துலதான் நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. ஸோ யார் இருந்தாலும் இல்லாம போனாலும் உங்க வாழ்க்கைய உங்களால ரன் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற அந்த கான்பிடென்ட்டை மட்டும் என்னைக்குமே நீங்க கைவிடாதீங்க. அந்த தன்னம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பல நேரத்துல நீங்க கீழே விழுகிற அந்த நேரத்துல கூட உங்களை தாங்கி பிடிக்கிறதுக்கு வேற ஒருத்தரோட கை நமக்கு தேவை அப்படின்னு எதிர்பார்க்காம உங்களோட நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது ஒண்ணு போதும் உங்களை தூக்கி விடுறதுக்கு அப்படிங்கிற ஒரு தெம்பை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ என்னைக்குமே எக்காரணத்தை கொண்டும் யாரையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. 1000 பேரை எதிர்த்து கூட நில்லுங்க, ஆனா யாரையும் எதிர்பார்த்து மட்டும் நிக்காதீங்க. அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா அவமானம். அதை மறந்துடாதீங்க. அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்து அவங்க ஒரு விஷயத்த தருவாங்க, அவங்க சில விஷயங்களை நம்மளுக்கு பரிசாவோ இல்லை ஏதோ ஒரு காசோ பணமோ ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவங்க கிட்ட கடைசி வரைக்கும் நீங்க அடிமையா இருப்பீங்க அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம அடுத்தவங்களுக்கு செய்யறது தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நீங்க அன்பை அடுத்தவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு திரும்ப பல மடங்கா அன்பு, பாசம், அரவணைப்பு, அக்கறை எல்லாமே கிடைக்கும். ஆனா வம்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கொடுத்ததை விட ட்ரிபிள் மடங்கா உங்களுக்கு அந்த வம்பு தான் வந்து சேரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எங்க போனாலும் உங்களை பத்தி குறை சொல்றதுக்கு 10 பேர் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதை பத்தியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. உங்களை குறை சொல்லி கிண்டல் அடிச்சு மட்டம் தட்டுறதுக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உத்தமரும் கிடையாது, அவங்க சொல்லிட்டாங்களே, நாம என்னடா இதுக்கு மேல பண்றது அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுற அளவுக்கு நீங்க ஒண்ணும் கோழையும் கிடையாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல அவங்களுக்கு எப்படி ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, எல்லாத்துலயும் ரைட்ஸ் இருக்கோ, அதே மாதிரி உங்களுக்கும் எல்லாத்தையும் பயன்படுத்துறதுக்கு, எல்லார்கிட்டயும் சந்தோஷமா பேசுறதுக்கு, சிரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கும் ரைட்ஸ் இருக்குதுங்க. ஏன் நீங்க உங்களையே டாமினேட் பண்ணிக்கிறீங்க? நீங்க உங்களையே மட்டம் தட்டிக்கிறீங்க. இங்க யாருமே நமக்காக இல்ல, நான் என்னோட லைஃப்ல லூசர், நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே வந்து தோல்வியிலே போய் முடிஞ்சு போயிடுது, எனக்கெல்லாம் ராசியே கிடையாது அப்படின்னு சில பேர் உட்கார்ந்துருப்பாங்க. என் லைஃப்ல நான் தொட்டது எல்லாமே தோல்விதாங்க, எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே கிடையாது அப்படின்னு சில பேர் உட்கார்ந்துருப்பீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது இஷ்டத்துக்கு வாழ்க்கை போயிட்டு இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில உங்களோட உழைப்பை என்னைக்கு நீங்க நம்புறீங்களோ அன்னைக்கு தான் உங்களோட லைஃப் ஒரு படி முன்னேறி போகும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே தினம் தினம் ஒரு பாடத்தை கத்து கொடுத்து நம்மள வாழ்க்கையில நம்மள அப்படியே ஒவ்வொரு படியிலையும் நிதானமா போக வைக்கிறது நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற அந்த பாடசாலை இருக்கு பாத்தீங்களா, அதுதான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பொழைச்சுக்குவோம். அதை புரிஞ்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம புதஞ்சே போயிடுவோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு கத்துக் கொடுக்குற ஒவ்வொரு விஷயமும், நம்ம வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஏதோ ஒரு பாடத்தை நமக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு தான் வருது அப்படிங்கிறத நீங்க மனசுக்குள்ள பதிய வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு ஏன் இது வருது, இது எப்படி வருது, ஏன் வருதுன்னு அதை பத்தியே குழப்பிட்டு இருக்காதீங்க. வர்றது எல்லாம் நல்லதுக்கு அப்படிங்கறத நினைங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. இந்த உலகம் வதந்திகளை நம்புற அளவுக்கு இந்த நிஜம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நிஜம், இந்த உண்மை தன்மையை பெருசா நம்புறதே கிடையாதுங்க. இந்த உண்மை தன்மையை இழந்து போயிடுது. நிஜம் தன்னுடைய உண்மை தன்மையை இழந்துருது. அதுதான் உண்மை. சோ நிறைய பேரோட லைஃப்ல வந்து வருத்தப்படுற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, பொய்யா பேசுறாங்க, சிரிக்கிறாங்க, ஆடம்பரமா தன்னை காமிச்சுக்கிறாங்க, அதை உண்மைன்னு நம்புறாங்க. ஆனா நம்ம உண்மையா இருக்கிறோம், ஆனா நம்மள மதிக்க மாட்றாங்க. இது உண்மையா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாங்க. இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட என்ன பாக்குறாங்க. இந்த உலகத்துல உண்மைக்கு மதிப்பே இல்லையா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. இந்த பொய் இருக்கு பாத்தீங்களா, அது என்ன பண்ணும்னா உங்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கும். ஆனா இந்த உண்மை இருக்கு பாத்தீங்களா, ஒரே அடி சலார்னு அடிச்சுட்டு விட்டுருங்க. உங்களுக்கு உண்மைய பேசுறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா அது வேப்பந்தலை மாதிரி கசப்பா தான் இருக்கு. ஒரு இடத்துல உண்மை சொல்றதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு தயக்கமா இருக்கு அப்படின்னா அது வேப்பலை மாதிரி கசப்பா இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பா அது உங்களுக்கு மருந்து மாதிரி ஃபியூச்சர்ல நல்லதுதான் செய்யும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிரிக்க சிரிக்க சொல்றவங்க கெடுதலுக்கு சொல்லுவாங்க, அழுக அழுக சொல்றவங்க நல்லதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட லைஃப்ல சில விஷயங்கள் அடுத்தவங்க சொல்லும்போது உங்களுக்கு கசப்பா இருக்குங்க. இது என்னடா இப்படி சொல்றாங்க, இதெல்லாம் கேட்கறப்பவே நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்ப போரிங்கா இருக்கே, என்ன இவங்க ரொம்ப என்னை வந்து அறுக்குறாங்களே அப்படின்லாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா அது உங்களுக்கு கேட்கறதுக்கு அருவெருப்பா எப்படி சொல்றது, மொக்கையா இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா அதை அனுபவிக்கிறப்ப தான் ஐயோ இவங்க சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, சில விஷயங்கள் உண்மையை பேசுறதுனால உங்களுக்கு பிரச்சனையே வந்தாலும் அந்த பிரச்சனை அத்தோட முடிஞ்சு போயிடும். பொய் பேசுனா நம்மளுக்கு வந்து பிரச்சனை வராதுன்னு நினைச்சீங்கன்னா அது டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்மளுக்கு வச்சு செஞ்சிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே உங்களுடைய தன்மானத்தை யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துறாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, உங்களை விட சிறந்தவன் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை விட தான் சுத்தி இருக்கிற எல்லாருமே ரொம்ப பெரிய ஆளுப்பா, என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்காங்க, காசு பணம் வச்சிருக்காங்க, நல்ல டேலண்டா இருக்காங்க அப்படின்னு தன்னை மட்டம் தட்டிக்கிட்டு அடுத்தவங்களை உயர்த்தி பேசி அடுத்தவங்களுக்கு சொம்பு தூக்குறதையே வேலையா வச்சிருப்பாங்க. இதுக்கு மேல அந்த மாதிரி வேலை செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா என்னைக்குமே உங்களோட சுயமரியாதைய ஒரு இடத்துல அடமானம் வச்சுட்டு உங்களுக்கு ஒரு வேலை தேவையா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட சுயமரியாதைக்கு இழுக்கு நடக்கிற எந்த இடமா இருந்தாலும் சரி, அதுக்கு நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குதுங்க. ஸோ நம்மளுக்கெல்லாம் ஒண்ணுமே டேலண்ட் கிடையாதுன்னு நீங்க வேணா நினைக்கலாம். ஆனா உங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை கண்டிப்பா ஒளிஞ்சிருக்கும். இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனுஷங்களும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க. அது அவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. எப்படி ஹனுமானுக்கு தன்னுடைய திறமை என்ன, தன்னுடைய சக்தி என்ன அப்படிங்கிறது தெரியாதோ, அதே மாதிரி சில பேருக்கு தான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளோட லைஃப்ல நம்ம எந்த விஷயத்த சிறப்பா செய்யறோம், இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பெஸ்டா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதை பெர்ஃபெக்டா பண்ணுங்க. நல்லா க்ரூம் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கோங்க, செல்ஃப் டெவலப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாருங்க, உங்களை எல்லாரும் மதிக்கிறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க உங்களை மதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல உங்களை நீங்க மதிக்க ஆரம்பிக்கணும். அடுத்தவங்க ஏளனமா பேசுற அளவுக்கு உங்களை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. அடுத்தவங்க உங்களை நாக்கு மேல பல்லு போட்டு பேசுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி உங்களை எப்படி வேணாலும் பேசுற அளவுக்கு நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. டப்புன்னு ஒரு விஷயம் பேசுறாங்களா, அது தப்புன்னா தப்புன்னு அந்த இடத்துலயே சொல்லுங்க. அதுதான் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கு நீங்க உங்களை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு வழி. அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க இழந்ததை நினைச்சு வருத்தப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதையும் இழந்துருவீங்க. ஆனா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இழந்த அந்த விஷயத்த கூட நீங்க அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ முடிஞ்சு போனதை நினைச்சு நினைச்சு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து அழுகாதீங்க. நடக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுங்க. இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு அட்லீஸ்ட் நம்ம அன்னைக்கு இருந்த அந்த சுச்சுவேஷனுக்கு இன்னைக்கு நாம கொஞ்சம் பெட்டரா இருக்கோம் அப்படின்னு உங்களை நீங்க தேத்திக்கிறதுக்கு தான் நினைக்கணுமே தவிர, முடிஞ்சு போன அந்த கசப்பான நினைவுகளை நினைச்சு நினைச்சு அதை ருசிச்சு இன்னும் கொஞ்சம் உங்களோட லைஃபை நீங்க டேமேஜ் பண்ணிக்காதீங்க. இங்க யாருமே தானா மாறுறதெல்லாம் கிடையாதுங்க. யாரோ ஒருத்தராலதான் மனுஷங்க எல்லாருமே மாற்றப்படுறாங்க. அதுதான உண்மை. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா ஏமாளியா கோமாளியா அப்படி யாருங்கிறத அவங்க நம்ம யாரு கூட சேர்றோமோ அந்த சேர்க்கை தான் முடிவு பண்ணுது. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட சேர்க்கை சரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையும் சரியா இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. சிலர்கிட்ட சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்கு நீங்க கஷ்டப்படுறதை விட அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே நீங்க கடந்து போறது எவ்வளவோ பெஸ்ட்டுங்க. நீங்க எத்தனை தான் சொன்னாலும் காது கொடுத்து கேட்கறதுக்கு அவங்களுக்கு மனசும் இருக்காது, உங்களை மதிக்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு எதுக்கு நீங்க விளக்கம் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கீங்க? நீங்க என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு கதையை அவங்களே ரெடி பண்ணிக்குவாங்க. நீங்க பொய் பேசுறீங்க, இல்ல சீன் போடுறீங்க, இதெல்லாம் தேவையில்லாத எதுக்கு இப்படி பில்டப் பண்ணுது அப்படின்னு உங்களை அவங்க ஒரு விஷயத்தை இமேஜினேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ பிறகு எதுக்கு நீங்க போய் அவங்க கிட்ட தேவையில்லாம எக்ஸ்பிளைன் பண்றீங்க? யோசிச்சு பாருங்க. ஸோ புரிஞ்சிக்காம விட்டுட்டு போறாங்களா, ஓகே அவ்வளவுதான் அப்படின்னு விட்டுட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. வாழ்க்கையில நாம சந்திக்கிற ஒவ்வொருத்தருமே நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த கத்து கொடுத்துட்டு தாங்க போறாங்க. ஸோ நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்டதை அப்படியே விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. ஸோ வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமும் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயமும் கிடையாதுங்க. நீங்க ரெண்டு பக்கமும் கரெக்டா பேலன்ஸ் பண்ணி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். அந்த ரெண்டு பக்கம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க. பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஒரேடியா துவண்டு போய் உட்கார்ந்துடாதீங்க. அதே மாதிரி ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்னா ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு ரொம்ப எக்ஸைட் ஆகி இதே நிலைமை நீடிக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கஷ்டமும் சரி, நம்மளுக்கு சந்தோஷமும் சரி, மாறி மாறி நம்மளோட லைஃப்ல வந்தா மட்டும்தான் அது வாழ்க்கை. எப்ப பார்த்தாலும் கஷ்டத்திலேயே இருக்கீங்க அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா இந்த நிலைமை மாறும், அதை மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி எப்பயுமே நமக்கு இப்படி சொகுசான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. டெஃபினட்டா வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறும். ஒரு நிமிஷம் போதுங்க நம்மளோட வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறுறதுக்கு. அதனால இந்த நிமிஷம் இப்படியே எப்பயுமே இருக்கும் அப்படின்லாம் நம்பாதீங்க. நம்ம இருக்கிறத விட பெட்டரா நம்மளை நாம டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க முயற்சியை மட்டும் என்னைக்குமே கைவிடாம முயற்சி பண்ணிட்டு போய்க்கிட்டே இருங்க. மத்தபடி அது எல்லாத்தையும் இந்த காலம், இந்த வாழ்க்கை அது தன்னைத்தானே போய்க்கிட்டே இருக்கும். ஒரு நதி மாதிரி. நீங்க என்ன பண்ணாலும் இந்த நதி குழி வெட்டி எந்த பக்கம் பறிச்சீங்கனாலும் சரி, அது பாட்டுக்கும் அது வேலையை பண்ணிட்டு போய்க்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் உங்களோட லைஃப்ல ஒரு நதி மாதிரி யார் என்ன பண்ணாலும் சரி, சில பேர் குப்பையை கொண்டு வந்து அந்த நதியில கொட்டுனா கூட அந்த குப்பை ஓரமா ஒதுங்கிடும். அந்த நதி அது பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் உங்களோட வாழ்க்கையில சில பிரச்சனைகளை கொண்டு வந்து கொட்டுவாங்க உங்க மேல. சில விஷயங்களை கிரியேட் பண்ணி விடுவாங்க. அதெல்லாம் பண்ணா கூட உங்களோட லைஃப்ல நீங்க அதையெல்லாம் கண்டுக்காம போய்க்கிட்டே இருங்க. உங்களோட லைஃப் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நான் இவ்வளோ நேரம் பேசின இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.